அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. 1008 போற்றி மலர்கள். மந்திரம் 93. ஓம் மதத்துள மயக்கமும் மாய்ப்பாய் போற்றிவோம். மதம் என்பது மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது, கடவுளால் அல்ல. மக்கள் மனப்போக்கு பல வகை. எல்லோருமே தெளிந்தவர்கள் அல்ல. எல்லா மதங்களிலும் தெளிந்த ஞானிகள் இருக்கிறார்கள். உண்மை ஒன்றுதான். எல்லாம் கடந்த ஞானிகள் தெளிவாக இருக்கிறார்கள். இந்து மதத்தில் சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், காணாபத்தியம், சௌரம் என 6 மத பிரிவுகள் உள்ளன. சிவனே கடவுள் என்கிறது சைவம், விஷ்ணுவே கடவுள் என்கிறது வைணவம், பராசக்தியே கடவுள் என்கிறது சாக்தம், குமரனே அதாவது முருகனே கடவுள் என்கிறது கௌமாரம், கணபதியே கடவுள் என்கிறது காணாபத்தியம், சூரியனே கடவுள் என்கிறது சௌரம். பிரம்மம் ஒன்றுதான், அதுவே பல தெய்வங்களாகவும் வடிவங்களாகவும் நடிக்கிறது என்று உபநிடதங்கள் சொல்கின்றன. வேறுபடு சமயமெல்லாம் புகுந்து பார்க்கின் விலங்கு பரம்பொருளே நின் விளையாட்டல்லால் மாறுபடும் கருத்தில்லை என்கிறார் தாயுமானவர். பொங்குபல சமயமென்னும் நதிகள் எல்லாம் கடைசியில் கடவுள் என்ற ஒரு கடலில்தான் கலக்கின்றன என்கிறார் வள்ளலார். உபநிடதங்கள் சொல்லும் ஞான உண்மையை புரிந்து கொண்டால் சமயங்களுக்கிடையே போராட்டம் வராது. யார் எந்த வடிவத்தில் வழிபட்டாலும் அதனை நானே ஏற்கிறேன் என்று அன்று வந்த கண்ணன் சொன்னான். யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி ஆங்கே மாதொரு பாகனார்தான் வருவார் என்று சைவம் சொல்கிறது. நீ எந்த தெய்வத்தை எந்த வடிவத்தில் கும்பிட்டாலும் அதனை ஏற்பவள் நான்தானடா என்று மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அருள்வாக்கில் சொல்கிறாள். ஆனாலும் தெளிந்த அறிவு இல்லாத மதவாதிகள் மத வேற்றுமையை வளர்த்து ஆன்மீக உணர்வை சிதைத்து வருகிறார்கள். பொய்யான சமயங்கள், முரண்படும் சாத்திரங்கள் என்ற குழப்பமான கடலிலே மூழ்கி நாம் தடுமாறுகிறோம் என்கிறார் மணிவாசகர். உவலை சமயங்கள் ஒவ்வாத சாத்திரமாம் சவலை கடலுக்குள் கிடந்து தடுமாறும் என்கிறார் அவர்.
சமயங்களின் பெயரால், சாத்திரங்களின் பெயரால் வேற்றுமை பாராட்டுவதை மெய்ஞானிகள் கண்டிக்கவே செய்கிறார்கள். வேத ஆகமங்கள், சாத்திரங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் எல்லாம் முடிவான உண்மையை தெரிவிக்க மாட்டா. சாதி மதம் என்ற பேய் பிடித்து அலையாதே என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே சொன்னதாக வள்ளலார் பாடுகிறார். அன்னை ஆதிபராசக்தியான இவளே பரம்பொருள், இவளே அருட்பெருஞ்சோதி, வேத ஆகமங்கட்கு அப்பாற்பட்டவள் என்பதாக இந்த மந்திரங்கள் சொல்கின்றன. மதங்கள் கூறும் செய்திகள் என்னை மயக்காமல் தெளிந்த அறிவு கொடுக்குமாறு இம்மந்திரம் வேண்டுகின்றன. ஓம் சக்தி.
ஓம் சக்தியே! ஆன்மீக குரு அருள்திரு பங்காரு அடிகளார் அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.